உடனே தேங்காய் சொட்டு எடுத்து வச்சுக்கணும்னு சொன்னா இப்ப கரஞ்சுண்டலுக்கு வந்து முதல் ஒரு கறி மாதிரி ஒன்று தயார் செய்யணும். பச்சை மிளகாயெல்லாம் அப்படியே தான் போடணும் பச்சையாவே, அப்பதான் நல்ல டேஸ்டா இருக்கு. அனைத்துறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்க சொன்னா, வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சு இன்றைக்கு சூப்பரா வந்து கரஞ்சுண்டல் தான் உங்களுக்கு நான் செய்து காட்ட போறேன். அதைத்தான் இந்த வீடியோல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. இது பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல வந்து மிகவும் ஒரு பிரபலியமான ஒரு வண்டில் கடை உணவுன்னு தான் இந்த கரஞ்சுண்டலை சொல்லலாம். அதை தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு செய்து காட்ட போறேன். அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, எங்களோட VR VLOG YouTube சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலியிலையும் நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடிய இருக்கும். ஓகே, நாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். என்னென்ன கரஞ்சுண்டல் செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்ப வந்து நாங்க கரஞ்சுண்டல் செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். அதுவும் பாத்தீங்கன்னு சொன்னா நான் வீட்டை இருந்த பொருட்களை வச்சுதான் இன்னைக்கு செய்யவும் போறேன். அப்ப என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். பாத்தீங்கன்னு சொன்னா கடலை வந்து மஞ்சள் போட்டு அவிச்சு வச்சுக்கிறேன். இந்த கடலை வந்து 8 மணித்தியாலம் ஊற வச்சுதான் அவிக்கணும். அப்பதான் கடலை வந்து நல்லா அவியும், இல்லாட்டி வந்து நறுக்கு நறுக்கா இருக்கும். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா உப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட இது பாத்தீங்கன்னு சொன்னா கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இது பாத்தீங்கன்னு சொன்னா புளி ஊற வச்சிருக்கிறேன். அதோட தேங்காய் சொட்டு எடுத்து வச்சுக்கிறேன். ஏன் தேங்காய் சொட்டு எடுத்து வச்சுக்கிறேன்னு சொன்னா இப்ப மாங்காய் வந்து வீட்டை இல்லை, அதால தேங்காய் சொட்டு தான் எடுத்து வச்சிருக்கிறேன். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா மிளகாய் தூள், அதோட பாத்தீங்கன்னு சொன்னா வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சிருக்கிறேன். இவ்வளவும் தான். இது பாத்தீங்கன்னு சொன்னா அதோட பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் தண்ணி, மற்றது அங்கால கொஞ்சம் எண்ணெய், அதுல எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். இவ்வளவும் தான் கரஞ்சுண்டல் வந்து செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க கரஞ்சுண்டலுக்கு வந்து முதல் ஒரு கறி மாதிரி ஒன்று தயார் செய்யணும். அதைத்தான் நான் தயார் செய்ய போறேன். வாங்க என்னென்ன தயார் செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்ப வந்து முதல் அடுப்பை மூட்டுவோம். அடுப்பை மூட்டிட்டு சட்டியை தூக்கி அடுப்புல வைப்போம். நான் வந்து கணக்க கரஞ்சுண்டல் செய்யல, கொஞ்சம் தான் செய்ய போறேன் இன்றைக்கு. சட்டியை அடுப்புல வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். எனக்கு எண்ணெய் தேவையில்லை, கொஞ்சம் எண்ணெய் காணும். சொன்னா எண்ணெய் வந்து கரஞ்சுண்டலை கணக்க விடக்கூடாது. கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். இவ்வளவு எண்ணெயுமே காணும். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்துல அரைவாசி வெங்காயத்தை தான் போட போறேன். இப்ப வெங்காயம் வந்து நல்லா வதங்கக்கூடாது, ஒரு அரை பதத்துல வந்து வதங்கணும். நல்லா பொரியக்கூடாது. அதோட வந்து கருவேப்பிலையும் சேர்ப்போம். வெங்காயம் வந்து ஒரு அரைப்பதம் அளவுக்கு பொரியட்டும். மாங்காய் இருந்தா கரஞ்சுண்டலுக்கு வந்து இன்னுமே டேஸ்டா இருக்கு. மாங்காய் வந்து இங்க எனக்கு கிடைக்கலன்னு சொன்னா இங்க வந்து இப்ப மாங்காய் ஒரு இடத்துலயும் இல்லை, கடையில தான் வாங்கணும். அதுவும் வந்து அருமை கடையில வாரது. அதால வந்து மாங்காய் இன்றைக்கு இல்லை கரஞ்சுண்டலுக்கு. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வெங்காயம் வந்து ஒரு அரைப்பதத்துல வந்து வேகிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வெங்காயம் வந்து நல்லா சிவக்க கூடாது, ஒரு அளவுக்கு வதங்கினா சரி. அதோட வந்து நாங்க எடுத்து வச்ச மிளகாய் தூளை போட்டு கலந்து விடணும். இதோட பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் உப்பு, ஏன்னு சொன்னா ஏற்கனவே நான் கடலைக்கு வந்து உப்பு போட்டுக்கிறபடியா உப்பு வந்து தேவையில்லை. அதால வந்து கொஞ்சம் உப்பு. அதோட பாத்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட போறேன். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி, தண்ணியும் விட்டு அப்படியே இந்த வெங்காயம் வந்து இந்த தண்ணியிலே வந்து அவியும். இப்போ வந்து நான் கொஞ்சமா புளி வந்து கரைச்சது வந்து விட போறேன். உங்களுக்கு வந்து புளி விருப்பம் இல்லை என்று சொன்னால் நீங்க வந்து கொஞ்சம் தக்காளி சோஸ் வந்து விடலாம். கொஞ்சமா புளி வந்து கரைச்சது நல்ல வடிவா கலந்து விடுவோம். இந்த தூள் வந்து கொஞ்சம் அவியணும், அதுக்காண்டி தான் தண்ணி விடுறது. உப்பு வந்து நான் ஏற்கனவே கடலைக்கையும் போட்டு அவிச்சேன்னா இதுக்குள்ளேயும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். அப்படி காணாட்டிக்கு நாங்கள் பேருந்து கடலை எல்லாம் போட்டு கிண்டிட்டு காணாட்டி கொஞ்சம் தூள் உப்பா மேலே போட்டு குலுக்கி எடுத்தா சரி. இப்ப வந்து கரஞ்சுண்டலுக்கான கறி வந்து ரெடி. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாத்தீங்களா, எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனா அடுப்பை வந்து நூத்திடணும். கறி வந்து இந்த கொதிச்சு இந்த தூள் அவிஞ்சு அப்புறம் இல்லைன்னா தூள் வந்து இப்ப எரிஞ்சிடும். அதுக்காண்டிதான் இப்ப வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னா நாங்க எடுத்து வச்ச கடலையை வந்து இருக்க போட போறோம். கடலையும் போட்டு அதோட தேங்காய் சொட்டு, சின்ன சின்ன வட்டின தேங்காய் சொட்டு. மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் வெங்காயத்தை வந்து நான் பச்சையா வந்து எடுத்து வச்சேன்னா அதையும் வந்து போடுவோம். மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா சின்னனா வட்டின பச்சை மிளகாய் அதையும் போட்டு நல்ல வடிவா கலந்து விடுவோம்.
இது பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல வந்து மிகவும் ஒரு பிரபலியமான வண்டு கடை சாப்பாடுன்னு தான் சொல்லலாம். பீச் ஓரங்கள்ல எல்லாம் கொண்டு வந்து வச்சு விற்பினோம். அதோட கோயில்கள் எல்லாத்துலேயும் வந்து இந்த கரஞ்சுண்டல் வந்து மிகவும் பிரபலியமா இருக்கு. நல்ல வடிவா கலந்துட்டு ஒரு சட்டியில வந்து இறக்கி வைக்கணும். இப்ப சட்டிக்கு அப்படியே இது போட்டுட்டு அப்படியே சாப்பிட்டா நல்ல டேஸ்டா இருக்கு. இது டக்குன்னு வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு பக்கன்னு நாங்கள் இந்த கரஞ்சுண்டல் வந்து செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல சுவையான கரஞ்சுண்டல் வந்து சூப்பரா நான் செய்துட்டேன். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு பாத்தீங்களா அப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல வாசமா இருக்கு. நாங்க தள்ளு வண்டியில எப்படி வாங்கி சாப்பிடுவோமோ அதே வாசம் வந்து வருது. என்ன அந்த மாங்காய் போட்டிருந்தா இன்னும் டேஸ்ட் வந்து கூடவே இருக்கு. இப்போ வந்து நான் எடுத்து சாப்பிட்டு பார்க்க போறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. பாத்தீங்களா பச்சை மிளகாயெல்லாம் அப்படியே தான் போடணும் பச்சையாவே, அப்பதான் நல்ல டேஸ்டா இருக்கு. இப்படியே ஒரு வாய் வச்சா அப்படி நாங்க கோயில்ல பீச்சுகள்ல எப்படி வாங்கி சாப்பிடுவோமோ அதே டேஸ்ட்ல அதே சுவையில சூப்பரா இருக்கு. நீங்களுமே இதே போல வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சு சுவையான கரஞ்சுண்டல் வந்து செய்து சாப்பிடலாம். நாங்கள் வந்து இதோட இந்த காணொலியை வந்து முடிச்சுக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக மீண்டும் உங்களை சந்திக்கிறோம் உறவுகளே. பாய்.